கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரட் முருங்கைக்கீரை முட்டை பொரியல் பார்க்கலாமா? ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. எல்லா குழம்புக்குமே ரொம்ப டக்கராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இது போல் பொரிஞ்சு வந்தோன்னே இப்போ ஒரு 10-15 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பல் வந்து
பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லாட்டினா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் நறுக்கி சேர்த்து செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே இதில் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 2 மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன், 2 மிளகாய் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் விரும்பினா கூட சேர்த்துக்கலாம். இதில் 1-2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கேரட் வந்து 1/4 கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது போல் அதை வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ அளவுக்கு கேரட்டை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த பொரியல் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே, எல்லா குழம்புக்கும், நான்வெஜ்ஜு வெஜ்ஜு குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். கேரட்டு வந்து திருவி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வேக வைங்க. தண்ணி சேர்க்காம வேக வைக்கக்கூடாது. இப்போ தான் முருங்கைக்கீரையும் கேரட்டும் நல்லா வெந்து வரும். நான் தண்ணி தெளித்து கொடுக்குற வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா கேரட்டும் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கும், முருங்கைக்கீரையும் வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் முட்டை வந்து சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு 2 முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் தேங்காய் திருவல் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் திருவி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் முட்டை சேர்த்துக்கிறேன், 2 முட்டை சேர்த்துக்கிறேன்.
இந்த பொரியலுக்கு 2லேருந்து ஒரு 3 முட்டை வரையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு இந்த முட்டை நல்லா வெந்து வரணும். ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா முட்டை நல்லா வெந்து வந்துடும்.
இதெல்லாம் நீங்கள் விரும்புனா லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு மணமாக சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு முட்டையை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் கேரட், முருங்கைக்கீரை, முட்டை சேர்த்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்து பாருங்கள். ரொம்பவே எல்லா குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணுங்கள்.